வணக்கம். இன்னைக்கு லாஜிக் ஓடையில் பார்க்க போகிற படம் அலையே அலையே என் காத்துல மழையே அழலே அழடூ ஊ. இன்னைக்கு நான் பார்க்க போகிற படம் டூட். படத்தை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி படத்தில் ஒரு ஆளை பற்றி பேசணும். ஏதோ கைக்கூலி, ஏதோ கூலி படத்தில் நடிச்சவர் நாகார்ஜுனா இளமையாக இருக்காராம், ரொம்ப இளமையாக இருக்காராம். அவனு இது நாகார்ஜுனாவா? என்னையா நாகார்ஜுனா நாகார்ஜுனா? சரத்குமார் தெரியுமா? போய் படத்தில் பாருங்கள். மனுஷன் என்ன இளமையாக சூப்பராக இருக்கு. படமே அவர் தான் படத்தில் கலக்கியிருப்பார். அப்படி அவர் மட்டும் கலக்குன, அவர் மட்டுமே கலக்கி கலக்குன்னு கலக்கி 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 கலக்கின்னு கடந்த கன்றாவி இல்லாத ஓ டூடு படத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த படத்தோட ஆடியோ லான்ச்சை பார்த்தேன். அந்த ஆடியோ லான்ச்சில் அந்த ஹீரோ பேசுனது எனக்கு ஒன்று, அந்த டைரக்டர் அவர் பார்க்குறப்ப என்ன பார்க்குற மாதிரி இருந்துச்சு. நான் ஒன்று சொல்லிக்கிறேன், நான் இது அதுன்னு இரிட்டேட்டாக இருந்துச்சு. சரி, இவனுக்கு பேசுகிறதா இரிட்டேட் ஆகுது, படத்தை போய் பார்க்கலான்னு பார்த்தா படத்தை பார்க்கறதுக்கு பதிலாக அவனை பேசுனதே இன்னும் ரெண்டு தடவை பார்க்கலாம் பொழுது. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு படம். சூப்பரோ சூப்பர். என்ன படம் நான் அப்படியே இருந்துச்சு. படத்தில் நல்ல விஷயமே இல்லையா? படத்தில் நல்ல விஷயம் இருக்குது, ரொம்ப முக்கியமான நல்ல விஷயம் இருக்குது. என்னென்னா, ஹீரோ ஹீரோயின் லவ் பண்ணுவார், ஹீரோயின் வேற ஒருத்தர் லவ் பண்ணும். ரெமோ படம் மாதிரி அந்த ஹீரோயின் லவ் பண்ணுறவனை கெட்டவன் ஆக்கி அவன் வந்து ஒரு பொம்பளை பொறுக்கி அவன் கெட்டவன் காமிச்சு ஹீரோ கரெக்ட் பண்ணுவார்ல, ரெமோ படம் மாதிரி. அந்த மாதிரி இந்த படத்தில் இல்லை. அது ரொம்ப நல்ல விஷயம். இதுக்காக டைரக்டரை பாராட்டலாம். அப்படிலாம் வைக்கல. ஹீரோயின் ஒருத்தர் லவ் பண்ணும், அவர் எதை லவ் பண்ணுவாங்க, புள்ள பெற்றுப்பாங்க, அதுக்கு வேற ஒரு கதை போகும். படத்தை போய் பாருங்கள், வாய்ப்பு இருந்தால் பாருங்கள். எது நல்ல படம் எது கெட்ட படம்லாம் இல்லை, இது எனக்கு தோன்றதை பேசுகிறேன். படத்தில் அந்த நல்ல விஷயம் இருக்குது. அதுக்கப்புறம் சரத்குமார் படமே அவர் தான் நாசம் பண்ணியிருப்பான் மனுஷன். என்ன சும்மா நாகார்ஜுனா நாகார்ஜுனா போய் சரத்குமாரை பாருங்கள். படத்தில் கல்யாண சீன் வரும், மயிலாப்பூர் மயில பாட்டில் மனுஷன் கோட்டை போட்டுன்னு ஸ்டைலாக இருப்பார். இப்போ நடிக்க வைக்கலாம் ஹீரோவா, அவர் எதுக்கு வில்லன் ஆகிறாங்க தெரியல. சூப்பராக இருப்பார், சூப்பராக நடிச்சிருப்பார். படத்தில் ஒரு ஜாலியான கேரக்டர். எந்த அளவுக்கு ஜாலினா, ஹீரோயினோட அப்பா அவர் ஹீரோயின் வந்து ஒருத்தர் லவ் பண்ணும். லவ் பண்ணுப்பா, நான் லவ் பண்ணுறப்பான்னு அவர் படிக்கலப்பா பரவாயில்ல, சொத்து இல்லைப்பா பரவாயில்ல, அப்பா அம்மா இல்லைப்பா பரவாயில்ல, நான் ஏற்றுக்கிறேன், எல்லாத்தையும் ஏற்றுப்பார். கடைசியாக வேறு ஜாதினாங்க, அதை மட்டும் ஏற்றுக்க மாட்டார். ஜாதி வெறி பிடிச்ச வில்ல சூப்பராக பண்ணியிருப்பாரு. சிரிச்சிக்கினே வில்லத்தனத்தை வெறித்தனமாக பண்ணியிருப்பாரு. அந்த இடத்துல டைரக்டரை பாராட்டணும். நீ எவ்வளோனா நல்லவனா இரு, நீ இப்போ லவ் பண்ணுவா நான் ஏற்றுக்கிறான், சொத்துல ஏற்றுக்கிறான், படிப்பில் ஏற்றுக்கிறேன், அப்பா அம்மாயிலே ஏற்றுக்கிறேன், ஆனால் ஜாதி மட்டும் ஏற்றுக்க மாட்டேன்னு கரெக்டான பாயிண்ட்டு கரெக்டாக ஆயிடுச்சு டேரக்டர். அதுக்கு டைரக்டரை பாராட்டலாம். மற்றபடி படம் வந்து ஓ அதுக்கு வந்து டைரக்டரை பாராட்ட முடியல. பேசுகிற பேச்சு அப்படி என்னையா எங்கே பார்த்தாலும் பேசிக்கின்னு கண்ணா அப்படின்னு பாடு. இப்போ நான் பாடுறது கடுப்பாக இருக்கலாம், ஊன்னு கத்துறது கடுப்பாக இருக்கலாம். அதை விட கடுப்பாக இருந்துச்சு. ஹீரோ வந்து மேடைக்கு மேடை போய் கண்ணா அப்படின்னு கத்திக்கின்னு பேசிக்கின்னு.
நான் ஒன்று சொன்னேன், என்னடா என்னடா மேடையில் என்னடா பண்ணுறீங்க? படத்தில் நடிக்கிறீங்கன்னா மேடையில் போய் நடிக்கிறீங்க, ஏன்டா மேடையில் பேசி சாவடிக்கிறீங்க? படத்தில் வந்து ஹீரோ இப்படி ஒன்று பண்ணுவார், இப்படி ஒன்று பண்ணுவார், அதுக்கு முன்னாடி படத்தில் இப்படி பண்ணுவார். காலங்காலமாக ரஜினி இப்படி பண்ணார், விஜய் அப்படி பண்ணார், இப்போ இவங்க பண்ணுறாங்க. இப்போ இவங்க பண்ணணும்ல, அது காலங்காலமாக பண்ணாங்களே. ரஜினி பாபா காட்டின மாதிரி, விஜய் மொத்தம் கொடுத்து இப்படி தட்டின மாதிரி, இப்போ இவர் இப்படி பண்ணுறாரு, இப்படின்ற ஃபோனை திருப்புறாரு. என்னடா படம் எடுங்கடா, படத்தில் நடிங்கடா, கதையில் எதாவது பண்ணுங்கடான்னா இதை பண்ணுங்க. இன்னும் ரசிகரை குழந்தைங்க பண்ணுமா, அதை பார்த்து பண்ணி பண்ணி இப்படி அந்த மாதிரி தான் ரசிகர் ஆகி 41 பேர் என்ன இன்னும் திருந்த மாட்டீங்களா? நல்ல கதை எடுங்க, நல்ல படம் எடுங்க, படம் நல்லா இருந்துச்சுன்னா என்ஜாய் பண்ண போகிறோம். இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயம் இருந்துச்சு. சரத்குமார் நல்லா நடிச்சிருந்தார், ஜாதி வெறி வில்ல. அப்புறம் பொதுவாக ஹீரோயின் வந்து இதுவாக இருப்பாங்க, தாலி கட்டினா அதுக்குள்ளேயே இருக்கணும், லவ் பண்ண பையனை கெட்டவனாக்கணும், ஹீரோ தான் ஹீரோயினை கல்யாணம் பண்ணணும், அப்படிலாம் இல்லைன்னு சொல்லி எல்லாத்தையும் உடைக்கிற ஒரு படம் தான். அந்த மாதிரி ஒரு ஐடியா தான். ஆனால் படத்தை விட இவனுக்கு பேசுனதுக்கப்புறம் வந்து இந்த படத்தை பார்த்தது இன்னும் கடுப்பாகி போச்சு. ஏன்டா இப்படி பேசி சாவடிக்கிறீங்க? ப்ரமோஷன்ற பேரில் கழுத்து அறுக்கிறீங்க. படம் அதை விட கழுத்து இருக்குது. நான் போய் சொல்ல, படம் ஃபுல்லாக உட்காந்து பார்த்தா அப்படி தான் இருக்கும். இவர் போய் நாய்க்கு முத்தம் கொடுப்பாரு, எதுக்கு கொடுக்குறாருன்னே தெரியல. அந்த நாய்க்கு எதுக்கு முத்தம் கொடுக்கணும், அது எதுக்கு கட்டு வச்சுனா நாய்க்கு முத்தம் கொடுத்தாரு. படத்தில் அவ்வளோ அவசியமே இல்லை. ஏதோ படம் எடுக்கிறாங்க, நாய்க்கு முத்தம் கொடுக்குறாரு, வாயில் முத்தம் கொடுக்குறாரு, இதில் முத்தம் கொடுக்குறாரு, அது கொடுத்துட்டு போட்டான். படத்துக்கு அதுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்குதா? எதுக்கு அது? அதை வந்து காமிச்சு அவருக்கு நாய்க்கு முத்தம் கொடுத்தாரு, மேடையில் பேசினா நான் முத்தம் கொடுத்த நாய்க்கு நன்றி. அது அப்படி இல்லை, நான் முத்தம் கொடுத்த அந்த நாய்க்கு நன்றி. என்னையா படத்தில் ஹீரோட ஃப்ரெண்டு கேரக்டர் காலங்காலமாக சின்ன ஜெயந்திர ஆரம்பித்து சார்லியில் ஆரம்பித்து எல்லாரும் பண்ணுற அதே கேரக்டர், ஃப்ரெண்டு கேரக்டர். அந்த ஃப்ரெண்டு வந்து நேரம் கெட்ட நேரத்தில் அட்வைஸ் பண்ணும், அது முறைக்கும், அது வந்து கோவப்படும், அது எல்லாமா இருக்கும், அது தூக்கின்னு போகும், கட்டி பிடிக்கும். அது முக்கியமான நேரத்தில் ஹீரோவோட ரகசியத்தை ஹீரோயின்கிட்ட சொல்லும், காலங்காலமாக சொல்ல, இதுலையும் சொல்லும். கடுப்பாக இருக்கும். அவன் நடிக்கிறத பார்த்தா அப்பா ஏன்டா பரிதாபங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது, செம ஃபேன் நான். படத்தில் பார்க்க முடியல, ஏனுங்கிற ஆள் ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? இதுக்கெல்லாம் காரணம் அவரு கிடையாது, இவனுக்கு மேடையில் பேசின பேச்சு அப்படி பேச்சாடா பேசுனீங்க. அப்புறம் மியூசிக் டைரக்டரு மேடையில் போய் அல்லே அல்லூ மைக்கை வச்சா யாரும் கத்தலை. தேட்டரில் அந்த பாட்டுக்கு யாராவது ஏஞ்சி கத்துவாங்களா? கத்தலை. யாராவது டான்ஸ்னா கத்தலை. வேறு ஏதாவது பாட்டு நல்லா இருக்குதா? நல்லா இல்லை. மேடையில் கத்திருந்தாரு பிரதீப் ஆவுன்னு, அந்த பாட்டு படத்தில் எங்கே இருக்குன்னே தெரியல, நல்லா இல்லை மியூசிக்கு ஒன்றும் தெரியல. அந்த பாட்டு எங்கே வருது நானும் பார்க்குறேன், வரல. எனக்கு தெரிஞ்சது ஒரு பாட்டு தான், அது மட்டும்தான் படத்தில் ஓடினே இருந்துச்சு. என்ன சொல்கிறது, படத்தில் எதுக்கு ஃபைட்டு? இதில் கொடுமை என்னன்னா, வில்ல சரத்குமார் ஜாதி வெறி பிடிச்சவர். அவர் தங்கச்சியை கொடூரமாக கொண்டு இருப்பார், ஜாதி வெறியில் கொடூரமாக கொண்டு இருப்பார். அப்பேற்பட்ட கொலகாரங்கிட்டது ஹீரோயினை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு ஹீரோ பாடுபடுவார். எந்த அளவுக்கு பாடுபடுவார்னு கல்யாணம் பண்ணிப்பார், அவங்களுக்கு குழந்தை பிறக்கும், அது தான் தான் அப்பன்னு சொல்லுவார். அந்த அளவுக்கு அது ஒரு, நான் என்ன சொன்னால் அப்படி தான் இருக்கணும். காலங்காலமாக படம் எடுத்து ஹீரோயினோட லவ்வரை கெட்டனாக்கி இவர் கல்யாணம் பண்ணி இவங்க ரெண்டு பேர் சென்டிமெண்ட் அப்படி இல்லை. அந்த ஒரு விஷயம் நல்ல விஷயம்தான். படத்தோட வில்லன் சரத்குமார் ஜாதி வெறி பிடிச்சவர், ஹீரோயினோட அப்பா கொல்ல முடியாது, கொடூரமானவர். சரி கொல்ல முடியாது, அப்போ அவர் கொல்ல முடியாத இடத்துல இருக்கிறதுனால அவர் திருத்துறான்ல, ஒரு வில்லனை திருத்துறது தானே பார்க்கணும் ஹீரோ. ஏன்னா அவங்க சொந்த மாமா, சொந்தக்காரரு, ஹீரோனோட அப்பா, முக்கியமான கேரக்டர், கொல்ல முடியாது, பழி வாங்க முடியாது. ஓகே திருத்தலாம், திருத்தவும் முடியல, ஜெயிலில் பிடிச்சி போடலாம். நான் தான் என் தங்கச்சியை கொண்டுன்னு அவர் சொல்லியிருப்பார், ஆதாரம் இருக்கும், அதையும் பண்ண மாட்டாங்க. கிளைமேக்ஸில் அவர் ஜெயிலுக்கு தான் போவார், அதுக்கு முன்னாடியே அவர் ட்ரை பண்ணிடலாம், அதுவும் பண்ண மாட்டாங்க. அதுக்கு பதிலாக என்ன பண்ணுவாங்கன்னா அவர்கிட்ட தப்பிப்பாங்க, அவரை சந்தோஷப்படுத்துவாங்க, அவர் கஷ்டப்படுத்தாமல் அவரை பார்த்துப்பாங்க, அவருக்கு தெரியாமல் எல்லா வேலையும் பண்ணுவாங்க. சரத்குமார் ஆரம்பத்துலேயே கேட்பார், ஸ்டார்டிங்லேயே கேட்பார், நீ லவ் பண்ணுற பையனுக்கு அப்பா அம்மா இருக்கிறாங்களா? இல்லை, ஹோமில் வளர்ந்தாரு, அவர் வந்து அப்பா அம்மா இல்லாதவர்னு ஹீரோயின் சொல்லும். இந்த ஹீரோ வீசா எடுப்பார், அதை எடுப்பார், இதை எடுப்பார், ஊர் ஊரா சுற்றுவார். இந்த தற்கூரி அப்பா அம்மா இல்லாதவன் தானே, ஒரு ஃபேக் சர்டிஃபிகேட், கேஸ்ட் சர்டிஃபிகேட் எடுத்து கொடுத்தா வேலை முடியுது. உங்ககிட்ட ஊறப்பட்ட பணம் இருக்குது. அந்த ஃபஸ்ட்டு சீன்லேயே ஒரு சர்டிஃபிகேட் எடுத்து நம்ம ஜாதி தான் இவருன்னு சொல்லியிருந்தா கல்யாணம் நடந்திருக்கும். ஹீரோ அவ்வளோ பாடுபட்டு இருக்க வேண்டியதில்லை. ஹீரோ வேறு யாரோ லவ் பண்ணிருக்கலாம், படம் அந்த இடத்துல முடிஞ்சிருக்கும். அதெல்லாம் பண்ண மாட்டாங்க, அவர் திருத்த மாட்டாங்க, ஜெயிலுக்கு போக மாட்டாங்க. அவரை கஷ்டப்படாமல் அவருக்கு தெரியாமல் தப்பிக்கணும். ஏன்னா அவர் வந்து பெரிய இல்லை, ஜாதி வெறி பிடிச்சவரை கெட்டவனா காட்டக்கூடாது, ஜெயிலில் போடக்கூடாது, அவனை அடிக்கக்கூடாது, அவனை எதுவும் கேட்கக்கூடாது. அவன் அப்படி தான் இருப்பான், அவன்கிட்ட நம்ம தப்பிக்கணும். ஐடியா கரெக்டு தான், ஜாதி வெறி பிடிச்சவனை காட்டினது கரெக்டு தான். லாஸ்ட்டாக அவர் திட்டுவார், என்ன ஒன்றும் ஜாதி வெறி பிடிச்சுன்னுக்கிற அந்த சமுதாயம் அப்படி இருக்குது, நீங்கள் தானே அசிங்கம் பண்ணணும்னு ஹீரோ டைலாக் சொல்லுவார். சூப்பராக தான் இருக்கும். ஆனால் இதை அப்படி பார்த்துருக்க தேவையில்லையே. ஒரு சர்டிஃபிகேட்டில் முடிகிற விஷயம், அவ்வளோ சிம்பிளாக முடிகிற விஷயத்துக்கு கடுப்பேற்றுற மாதிரி கடுப்பாக இருக்கும் படம் ஃபுல்லாக. இவரை பார்த்துக்குன்னு அவர் ஓடுவாரா, ப்ராங்க் பண்ணுவாங்களா, கொக்கோ காணுவாங்களா, ஊன்னு கத்துவாங்களா, ஐயோ எப்பா படத்தில் உட்கார முடியல உண்மையாகவே. இதுக்கெல்லாம் காரணம் அவன் பேசுறது. மேடையில் இந்த படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவுக்கு ஒரு டைரக்டர் கிடைச்சிட்டாரு. டேய் ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? படத்தில் இதுன்னா நமக்கு எப்படியாவது, தேட்டரில் உட்காரனுக்கு அப்படியாவது. ஹீரோ வந்து இந்தந்த ரியாக்ஷன் கொடுக்குறான், இங்கே பார்க்குறான், படத்தை பார்க்குறாங்க, அதோட கொடு ரியாக்ஷன் கொடுக்குறான். டேரக்டரை பாராட்டுறோம், இந்த ஐடியாவை எடுத்ததுக்கு பாராட்டுறோம், அதில் இருக்கிற பிரச்சனையை சொன்னதுக்கு பாராட்டுறோம். படமே சூப்பராக இருந்துச்சு. எனக்கு பிடிக்கலன்னு வச்சிங்களேன், பல பேருக்கு பிடிக்கலாம், என்ஜாய் பண்ணலாம். இது தனிப்பட்ட கருத்து. ஒரு படம் சிறந்த படம், சூப்பர் படம், இது நல்லா இருக்குன்னு நல்லா இல்லை சொல்ல முடியாது. இதில் பேசுறதுல என் கருத்து, எனக்கு நல்லா இல்லாமல் தெரிஞ்சுது, எனக்கு போர் அடிக்கிற மாதிரி இருந்துச்சு, எனக்கு அப்படி மூஞ்சி அப்படி ஆச்சு தவிர்த்து இது பொது கருத்து இல்லை. இல்லை கொடுமை என்னென்னா, கிளைமேக்ஸில் வந்து ஹீரோ வந்து தியாகி ஆகிடுவார், ஹீரோயின் வந்து அவங்கள ஊரோட சேர்ந்துடும், நல்லா இருப்பாங்க. ஆனால் படம் முடிகிறப்ப ஆடியன்ஸுக்கு ஒரு நல்ல ஃபீல் கொடுக்கணும். அதனால் ஹீரோக்கு வந்து ஒரு ஹீரோயினை வச்சே ஆகணும். அவர் முந்தைய படம் இருக்குதுல்ல, அந்த படத்தில் கிளைமேக்ஸில் ஒரு ஹீரோயின் வந்து சேரல, அதில் இந்த மாதிரி ஒரு ஹீரோயின் வந்து சேரும், அது முக்கியம். ஏன்னா ஆடியன்ஸ் எல்லாம் அப்செட் ஆகிடுவாங்கள, டாட்டா பாவம் பிரதீப் மேடையில் இப்படி பேசினாரு, அவருக்கு வந்து ஒரு ஹீரோயின் வைக்கணும்னு ஆடியன்ஸ் இது பண்ணுவாங்க. பிரதீப் வந்து போன படம் நல்ல படம், அந்த டிராகன் படம் என்னவா போனாலும் கிளைமேக்ஸில் சொன்ன கருத்து இருக்குது, அது ரொம்ப சிறப்பான கருத்து. அதனால் அந்த படத்தை வந்து நம்ம வந்து ஓகே நல்ல படம், என்ஜாய் பண்ணலாம், படமும் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும், இவர் இனிமேல் நல்ல கதையை சூஸ் பண்ணுவார், நல்ல படமாக நடிப்பார் அப்படின்னா இந்த ஒரு ஐடியா அவர் மேடையில் பேசும்போது தெரிஞ்சுது. நான் ஃபஸ்ட்டு வேணான்னு சொன்னேன், ப்ரொடியூசரை கூட்டின்னு வந்து என்னை ஓகே பண்ண வச்சிட்டாங்கன்னு சொல்லாமல் சொல்லியிருக்காரு.
ஏன்னா அவருக்கு ஒரு உண்மை நல்லா இருந்துச்சு. போன படம் பார்த்துட்டு தான் இந்த படத்துக்கு போனோம், எதிர்பார்த்து போனோம். அடுத்தடுத்த படமாவது நல்ல கதையை தேர்ந்தெடுத்து நல்ல படம் கொடுக்கலாம். ஏன்னா டிராகன் படத்தில் கிளைமேக்ஸை சொன்ன அந்த கருத்து முக்கியமான கருத்து. இந்த படத்தில் சில விஷயம் இருக்குது, அது சரியாக சொல்ல. படத்தை அந்த விஷயத்தை தாண்டி படத்தில் ஒன்றுமே இல்லை. சரத்குமார் மட்டும் நல்லா இருக்கார், நல்லா நடிச்சிருக்காரு. அவர் ஜாலியாக அப்படியே அவர் தான் என்கேஜ் பண்ணுறாரு. அவர் இல்லைன்னா படத்தை அப்படியே ஊற்றி மூட வேண்டியதான், பொச்சிட்டு போக வேண்டியதான். அந்த மாதிரி தான் இருந்துச்சு படம். ஃபுல்லாக ஒரு மாதிரி கிரிஞ்சு மாதிரி இருந்துச்சு. நம்ம எதாவது சொல்ல போகிறோன்னு அவங்களே சொல்லிக்கிறாங்க, ஆமாம் எங்கள் சென்டிமெண்ட்லாம் உங்களுக்கு கிரிஞ்சாக தான் இருக்குன்னு. சென்டிமெண்ட்டா? எத்தனை படத்தில் வருது சென்டிமெண்ட்டு? ஏன் ட்ராகனில் கூட தான் இருந்துச்சு சென்டிமெண்ட்டு, அதெல்லாம் யாரும் சொல்லலையே. இதில் கிரிஞ்சுன்னு உங்களுக்கே தெரிஞ்சுக்குது, அதனால் நீங்களே டைலாக் வச்சு சாவடிக்கிறீங்க. என்ன இது ட்ராகனில் இருந்துச்சு யாரும் எதுவும் சொல்லி இதில் என்ன சொன்னாங்க? இவங்களா வச்சு இவங்களே கிரிஞ்சுன்னு சொல்லி அதை நம்ம சொல்லக்கூடாதான், கிரிஞ்சுன்ற கூடாதான். ஏன்டா பாவத்தை வாங்கி கொட்டிக்கிறீங்க, என்னடா இப்படி பண்ணுறீங்க? படம் பிரச்சனை இல்லை, அந்த படத்தை ப்ரொமோட் பண்ணுறீங்களே. சும்மா வச்சு சும்மா எங்கே பார்த்தாலும் அவர் பேசுறது இவர் பேசுறது, ரீல்ஸில் வருது, அதில் வருது, இதில் வருது, படத்தை வந்து பார்க்க வச்சுறீங்க. நல்லா இருந்துச்சுன்னா சந்தோஷம், நல்லா இல்லையே, நல்லா இல்லை அப்புறம் நாங்கள் பேசுறதை கேளுங்க, வேறு என்ன பண்ணுறது? அப்படி தான் பேசுவோம்.